எங்களை அல்லாஹ் சோனவாசிகளாக ஆக்கிவிட்டான், நரகத்திலிருந்து எங்களை காப்பாற்றி விட்டான், எங்களுடைய மீசான் தராஸ் தட்டுகளிலே எங்களுடைய அமல்கள் எடை அதிகரித்து விட்டது, அதன் பரக்கத்தின் காரணமாக அல்லாஹ் எங்களுடைய முகங்களை வெண்மைப்படுத்தி மலரச் செய்து விட்டான், பிரகாசிக்க செய்து விட்டான். நாங்கள் இப்போது மிகுந்த ஒரு சந்தோஷத்திலே ஆனந்தத்திலே இருக்கிறோமே, இதை விட என்ன ஒரு வெகுமதி இருக்கிறது, ஒரு பேரின்பம் இருக்கிறது என்று அவர்கள் வினவுவார். நாம் போன்ற வினவுவோம். அல்லாஹ் நமக்கு இந்த பாக்கியத்தை தர வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அப்போது அவர்களை பார்த்து எந்த ஒரு குரல் ஒலித்ததோ இவர்களுக்கும் அவர்களுக்கும் இடையில ஒரு திரை அகற்றப்படும். திரை அகற்றப்பட்டதற்கு பின்னாலே அல்லாஹுடைய தரிசனம் அங்கே கிடைக்கும். அல்லாஹுடைய அந்த திருவதன காட்சியை காண்கின்ற ஒரு பேரின்ப காட்சி, அதை தாண்டி ஒரு பேரின்பம் இருக்கவே